ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மொட்டை மோட்டிவேஷன், அதாச்சும் ஹெட் ஷேவிங் மோட்டிவேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய கேர்ள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர்றதுக்கு இன்னமும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து கூச்சப்படுறாங்க. நானே வந்து சமீபத்தில் நான் நிறைய பேரை பார்த்தேன். 2-3 பேரை மீட் பண்ணும் பொழுது எங்களுக்கு வெளியே வர்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நீங்கள் ரொம்ப தைரியமாக வந்து பண்ணுறீங்க, உங்களோட வீடியோலாம் நாங்கள் பார்த்தோன்னு சொல்லிட்டு ஹாங்காங்லேயே ஒரு 2-3 பேர் என்கிட்ட பேசினாங்க கோயிலுக்கு போகும்பொழுது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில இருந்தும் பார்த்திங்கன்னா, இந்தியா போகும்பொழுதும் பார்த்திங்கன்னா என்னை சுற்றி இருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் எல்லாமே கேட்டாங்க, எப்படி இவ்வளோ கட்ஸாக வெளியே வர, எங்களுக்கு இந்த ஹேர் க்ரோத் ஆகிற வரைக்கும் எங்களை ஒரு மாதிரி பார்க்குறாங்க, எங்களை கிண்டல் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்குது, ஏன் தான் மொட்டை அடிச்சணும்னு இருக்குது, வாழ்க்கையே வெறுத்து போகிற மாதிரி இருக்குது, மற்றவங்க என்னை அசிங்கமாக இருக்க, என்னை கேலி பண்ணும் பொழுது ஒரு மாதிரி இருக்குது, நீ எப்படி இதை ஃபேஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஒரே ஒரு விஷயம்தான், மெயினாக இந்த விஷயத்தை யார் ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்லட்டுமா? பாய்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க, ஆனால் வந்து அதை விட அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க. ஏன்னா கேர்ள்ஸை வந்து ஏதாச்சும் ஒரு 4 அடி அடிச்சிட்டா கூட அதை பொறுத்துப்பாங்க, அவங்கள எதிர்த்து நின்று கேள்வி கேட்டால் கூட அவங்க தைரியமாக பதில் சொல்லிடுவாங்க. ஆனால் அவங்கள பாசமாக பேசி, இல்லை ஏதாச்சும் ஒரு சூழ்நிலையில் அவங்கள மட்டம் தட்டி பேசி அவங்கள ரொம்ப வந்து டவுனாக வந்து ஃபீல் பண்ணுற அளவுக்கு அவங்க மனசை உடைக்கிற அளவுக்கு பேசுவாங்க. இந்த சூழ்நிலை, இந்த ஹெட் ஷேவிங் மட்டும் நான் சொல்லலை, மொட்டன் மட்டும் நான் சொல்லலை, எல்லா சூழ்நிலையும் நீங்கள் ஒரு வளர்ச்சி பாதையில் போகும் பொழுதும் அந்த மாதிரி பேசி உங்களை டவுன் பண்ணுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. உண்மையாகவே நான் சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்கும் நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில் திரும்பி பார்க்க சொல்ல ஒன்றுமே இருக்காது. அதனால் உங்களுக்கு நீங்கள் யாருன்னு தெரிஞ்சால் போதும். அதே மாதிரி லவ் your self, உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு லவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ்னால நம்மளுக்கு ஹேர் லாஸ் ஆகுது, கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அது கண்டிப்பாக குணமாகும், அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை மேற்கொள்ளுங்க. இல்லை வேறு ஏதாச்சும் நீங்கள் வேண்டுதல்களால் வந்து இது மாதிரி மொட்டை அடிக்கிறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக ஒரு நல்ல காரியத்துக்காக, நல்ல விஷயங்களுக்காக தான் நம்ம மொட்டை அடிக்கிறோம். கடவுளுக்காக கொடுக்குற அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களோட லைஃப்பை வந்து கண்டிப்பாக மாற்றும். அது மட்டும் சில பிரச்சனைகளாலும் மொட்டை வந்து அடிக்கிறாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் அடிக்கிறீங்கனாலும் அதை வந்து நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணி வெளியே வர பார்க்கணும். கண்டிப்பாக நான் சொல்லுவேன், மொட்டை அடிச்சிட்ட பிறகு அதை பற்றி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுறதுனால எதுவுமே கிடையாது. அதனால் ஒரு விஷயம் வந்து நான் சொல்கிறேன், மொட்டை அடிச்சிட்டுமே இவங்க என்னை இப்படி சொல்கிறாங்க, என்னை அசிங்கமாக இருக்கேன்னு சொல்கிறாங்க, இவங்க வந்து என்னை கேலி பண்ணுறாங்க, மொட்டை மொட்டைன்னு என்னை கிண்டல் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா என்னை ரொம்ப ஹர்ட்டிங்காக பேசுகிறாங்க, இந்த காஸ்டியூம் உனக்கு நல்லா இல்லை, நீ உன் கூடலாம் நான் வரமாட்டேன், இந்த மாதிரியும் பேசுகிறவங்க இருக்காங்க. வீட்லேயே இந்த மாதிரி பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் கூட சில நேரத்தில் ஃபேஸ் பண்ணுவேன். அதனால் நான் அதை பற்றியெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டேன். நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப பெருசாக பார்க்குறோமோ அது பெருசாக தான் தெரியும். ஒரு சின்ன கல் இருக்குன்னா அந்த கல்லை கிட்ட வச்சு பார்த்தோன்னா கூட அது பெருசாக தான் தெரியும். அது தூரத்தில் வச்சு பாருங்கள், அது இருக்கிறதே நம்மளுக்கு தெரியாது, அந்த மாதிரி ஒரு பொருளேன்ற மாதிரி இருக்கும். அதனால நம்மளோட கஷ்டங்களை வந்து ரொம்ப கிட்ட பார்க்காதீங்க. மற்றவங்களை ஹர்ட் பண்ணோன்னே ஒரு கும்பல் சுத்தும். அந்த கும்பல் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாத்தே ஆகணும். Not only இந்த நம்ம வந்து மொட்டையில மட்டும் நான் சொல்ல, ஹெட் ஷேவ் மட்டும் நான் சொல்லலை, நம்மளோட லைஃப் ஃபுல்லாக எல்லாமே நீங்கள் போகிற பாதை நன்மையான பாதையே நீங்கள் போனாலும் முள் போட்டு கல் போட்டு உங்களை வந்து பிரச்சனையை உருவாக்குற ஒரு கும்பல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதெல்லாமே ஃபேஸ் பண்ணாமல் நரி கும்பலில் வந்து மாட்டின மாதிரி இருக்கும். தந்திரமான சில பேர் வேலை செய்வாங்க. அந்த மாதிரி விஷயங்களை எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து மாட்டாமல் ஃபேஸ் பண்ணிட்டு நம்ம போயிட்டே இருக்கணும். எதையுமே நம்ம மைண்ட்குள்ளே கொண்டு போகாமல் நம்மளுக்கு நம்ம யாருன்னு தெரியும். கண்டிப்பாக நம்ம எதுக்காக நம்ம மொட்டை அடிச்சிருக்கோம்னு நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கான ஒரு நல்ல ஒரு 4 பேர் நம்ம கூட எப்பவுமே இருப்பாங்க. கெட்டவங்க இருக்க சொல்ல நல்லவங்களுக்கு நல்லவங்க இருக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக அந்த நேரத்தில் உங்களுக்கு புரியும் யாரு நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ஃபர்ஸ்ட் நீங்க நான் நல்லா இருக்கேன் ஃபர்ஸ்ட் நீங்க நம்பினீங்கன்னா சுற்றி இருக்கவங்க ஃபுல்லாகவே நம்புவாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இப்படி முக்காட் போட்டேன், எனக்கு ரொம்ப வந்து இதுவாக இருக்குது, என்னை அழகுன்னு யாருமே சொல்கிற வரைக்கும் எனக்கு ரொம்ப, நான் நடுவில் ஒரு பேட்டியில் பார்த்தேன், ஒரு ஆக்டர் தான் ஒருத்தவங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, நான் அழகுன்னு சொல்கிறதுக்கு நான் இத்தனை வருஷம் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எந்த அளவுக்கு ஹர்ட் ஆகியிருப்பாங்கன்னு என்னால் உண்மையாக புரிஞ்சுக்க முடியுது. நம்மளை சுற்றி இருக்கவங்க எந்த அளவுக்கு ஒருத்தவங்களை ஹர்ட் பண்ண முடியுன்ற அளவுக்கு ஹர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த நேரத்துலையும் கடவுள் முருகர் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்கள அழகுன்னு அதை சொல்ல வச்சு இன்னைக்கு அவங்க நிறைய பேருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளாக இருக்காங்க. அதை நான் அந்த வீடியோ பார்க்க சொல்ல எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த மாதிரி நம்ம வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே சொல்கிறேன், சிஸ்டர்ஸ் கண்டிப்பாக நம்மளால் வெளியே வர முடியும், கண்டிப்பாக வெளியே வாங்க. நம்மளுக்கு அழகு தாங்க கண்டிப்பாக. முடி மட்டும் தான் அழகு இல்லை, நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக நம்மளுக்கு க்ரோ ஆகும். க்ரோ ஆகுற வரைக்கும் நீங்கள் உள்ளவே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ க்ரோத் ஆகட்டும் அப்படின்னு, கண்டிப்பாக உங்களால் சக்ஸஸ் ஆன பாதைக்கு போகவே முடியாது. அது ஒரு பாட்டுட்டே இருக்கட்டும், நம்மளோட சக்ஸஸ் ஆன பாதையை நோக்கி போயிட்டே இருப்போம்னு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் உங்களை தேடி வரும். யாருக்காகவுமே உங்களோட அழகான பாதையை விட்டு கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களோட அழகான பாதையை நோக்கி போயிட்டே இருங்க. அசிங்கமாக பேசுகிறவங்க வாயை நம்மளால மூட முடியாது. ஆனால் நம்மளோட காதுகளை மூடிட்டு நம்ம அதை கண்டுக்காம போயிட்டே இருந்தோம்னா அதுவே அவங்களுக்கு பெரிய ஒரு அசிங்கமாக இருக்கும். அதனால ஒரு சிஸ்டர் ரொம்ப மனசு வேதனைப்பட்டு எங்கிட்ட அழுதாங்க. கண்டிப்பாக வந்து சொல்கிறேன், மாற்றம் ஒன்றே மாறாதது. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு தைரியமாக இருக்கீங்களோ எல்லா விஷயத்தையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தியும் பலத்தையும் அந்த கடவுள் கண்டிப்பாக நம்மளுக்கு கொடுப்பாரு. கண்டிப்பாக வந்து நம்ம பாசிட்டிவாக இருப்போம், பாசிட்டிவான விஷயங்களை திங்க் பண்ணுவோம், நல்லதே நடக்கும். எப்பவுமே உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ண தேவையே இல்லை. உங்களை பிடிக்குதுல அவங்களுக்கு நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணணும் தேவையில்லை. பிடிக்காதவங்களுக்கு நீங்கள் எவ்வளோ ப்ரூவ் பண்ணாலும் பிரயோஜனமே இல்லை. அதனால் மற்றவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. மற்றவங்களுக்காக இந்த வாழ்க்கையை, அழகான வாழ்க்கையை இழந்துடாதீங்க. உங்களுக்கான அழகான பாதை கண்டிப்பாக கடவுள் வந்து அமைச்சு கொடுப்பாரு, அமைச்சு கொடுத்துட்டாரு. அதை சந்தோஷமாக வந்து வாழுங்க. உங்கள் கையில் தான் இருக்குது உங்கள் வாழ்க்கை. பாசிட்டிவாக இருங்க. நல்லதே பேசுவோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். யார் நிறைய நல்லதே பேசுகிறாங்களோ அவங்களுக்கு நல்லது மட்டும் தாங்க நடக்கும். அதனால் நிறைய விஷயங்கள் நம்ம நல்லதே பேசுவோம். நன்றி, வணக்கம்.